முருகனையே வணங்கினே. வேலனால் வீர வரும், கந்தனால் கருணை வரும். வேலனால் வீர வரும், கந்தனால் கருணை வரும். சண்முகனே சரணடைந்தால் சங்கீதம் பாட வந்தேன். சண்முகனே சரணடைந்தால் சங்கீதம் பாட வந்தேன். ஆறுபடை வீடு ஓடி விளையா சுவாமிநாதனே சரவணனே. ஆறுபடை வீடு ஓடி விளையா சுவாமிநாதனே சரவணனே. ஆறுதலை கொண்டு ஓடி விளையா சுவாமிநாதனே குருபரனே. முத்தமிழை பாட வந்தே முருகனையே வணங்கினே. பாரத தாய் மடியினிலே பண்புடனே தவழுகிறே. பாரத தாய் மடியினிலே பண்புடனே தவழுகிறே. பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழை பாட வந்தேன். பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழை பாட வந்தேன். காண வரலாறு போற்றி புகழ்பார் கருணை வாணனே தனி தமிழே. காண வரலாறு போற்றி புகழ்பார் கருணை வாணனே தனி தமிழே. ஆறு தலை கொண்டு ஓடி விளையார் சுவாமிநாதனே குருபரனே. முத்தமிழை பாட வந்தே முருகனையே வணங்கினே. தித்திக்கு குமரன் பெயரே தெய்வீக அழகை கண்டே. தித்திக்கு குமரன் பெயரே தெய்வீக அழகை கண்டே. முத்தமிழை பாட வந்தே முருகனையே வணங்கினே. முத்தமிழை பாட வந்தே முருகனையே வணங்கினே.
ஹலோ ஹலோ ஹலோ, உள்ள போயிருச்சே, உள்ள போயிருச்சே. ஹலோ, அந்த மைக் நல்லா தானே இருந்துச்சு. Hello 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 hello
இந்த சிங்
hello.
Hello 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 hello. இந்த சிங்கார கலையரங்கிலே இன்றைக்கு தமிழக முதல்வர் எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு நாற்பத்தி நாலாவது வார்டு, நாற்பத்தி எட்டாவது வார்டு திமுக தலைவர் மற்றும் செயலாளர் மற்றும் பொறுப்பாளர் அனைவர்களும் இந்த நாடகத்திற்கு ஏற்பாடு செய்தமைக்கு மிகவும் என்னை சார்பாகவும் என் கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி எனது வணக்கத்தை வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதோடு இந்த நாடகத்திற்கு பாதுகாப்பு வழங்க வந்திருக்கின்ற காவல்துறையினருக்கும் மனமார்ந்த நன்றி என் சார்பாகவும் என் கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியையும் நன்றி வணக்கத்தையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வேலனுக்கு மூத்தவனே விக்ன விநாயகனே, வேலனுக்கு மூத்தவனே விக்ன விநாயகனே, வேலனுக்கு மூத்தவனே விக்ன விநாயகனே, வினைகளை வேலனுக்கும் துணைவனு நீதானே, வினைகளை வேலனுக்கும் துணைவனு நீதானே, வேலனுக்கு மூத்தவனே விக்ன விநாயகனே. மூலபரம்பொருளே மூகிக வாகனனே, மூலபரம்பொருளே மூகிக வாகனனே, முக்திக்கு வித்தானம் சித்தி விநாயகனே, முக்திக்கு வித்தானம் சித்தி விநாயகனே, வேலனுக்கு வேலனுக்கு மூத்தவனே விக்ன விநாயகனே. நாளும் உனை நினைந்து நாவார பாடி, நாளும் உனை நினைந்து நாவார பாடி, நன்மையெல்லாம் தருவாய் வந்தவையில் கணபா. நாளும் உனை நினைந்து நாவார பாடி, நன்மையெல்லாம் தருவாய் வந்தவையில் கணபா. நானு தாய்கரனில் தயவு கையிலே, தானு தாய்கரனில் தயவு கையிலே, சங்கடங்கள் போக்கும் சங்கரனில் புதல்வா, சங்கடங்கள் போக்கும் சங்கரனில் புதல்வா, வேலனுக்கு வேலனுக்கு மூத்தவனே விநாயகனே.
நாலு முனை நினைந்து நாவார பாடி, நாலு முனை நினைந்து நாவார பாடி, நன்மையெல்லாம் தருவார் வல்லவையில் தனவார். நாலு முனை நினைந்து நாவார பாடி, நன்மையெல்லாம் தருவார் வல்லவையில் தனவார். நாளே நாய் வல்லமோ எனக்கு இல்லை. நாளே.